February 19. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனில் அன்பை கண்டடைதல். இன்றைய வேத வாசிப்பு ஆதியாகமம் 29:28 முதல் 35 வரையுள்ள வசனங்கள். அந்தப்படியே யாக்கோபு இவளுடைய 7 நாளை நிறைவேற்றினான். அப்பொழுது தன் குமாரத்தியாகிய ராகேலையும் அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். மேலும் லாபான் தன் வேலைக்காரியாகிய பில்காளை தன் குமாரத்தியாகிய ராகேலுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான். யாக்கோபு ராகேலையும் சேர்ந்தான். லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து பின்னும் 7 வருஷம் அவனிடத்தில் சேவித்தான். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள். லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். பின்னும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, என் புருஷனுக்கு 3 குமாரரை பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னோடே சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று. முக்கிய வசனம்: லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு. ஆதியாகமம் 29:31. சிறு வயதில் நீ பெரியவனாகி என்னவாக விரும்புகிறாய் என்று கேட்டாலே முகில், நான் மனோஜை போல இருக்க விரும்புகிறேன் என்பான். முகிலின் மூத்த சகோதரன் மனோஜ் தடகள வீரன், சகஜமாக பழகுபவன் மற்றும் மரியாதைக்குரிய மாணவன். மறுபக்கம் முகிலோ விளையாட்டில் மோசமானவன், பயந்தவன், கற்றல் குறைபாட்டுடன் போராடினவன். நான் எப்போதும் மனோஜுடன் நெருங்கிய உறவை விரும்பினேன். ஆனால் அவனோ விரும்பவில்லை. அவன் என்னை சலிப்பானவன், போரிங் ஒன் என விமர்சித்தான் என்றான்.
முகில் தனது வாழ்நாளின் பெரும் பகுதியை தனது மூத்த சகோதரனின் அன்பை பெறுவதிலேயே வீணாக செலவிட்டான். மாறாக முகில் இயேசுவை பின்பற்றுபவனாக ஆனபோதுதான் தன் இரட்சகரின் அன்பில் இளைப்பாறிட கற்றுக்கொண்டான். யாக்கோபின் முதல் மனைவியான லேயாள் தன் வாழ்நாளின் பெரும்பகுதியில் தன் கணவனின் அன்பை நாடினாள். இருப்பினும் யாக்கோபு ராகேலிடம் பட்சமாயிருந்தார். ஆனால் தேவன் லேயாளின் அவல நிலையைக் கண்டு அவள் வாழ்வில் நிராகரிக்கப்பட்டதற்கு ஈடு செய்தார். அவர் அவளை ஒரு தாயாக அனுக்கிரகம் செய்து ஆசீர்வதித்தார். அக்காலத்தில் அவளுடைய கலாச்சாரத்தில் அது ஒரு பெரிய கனம். தன் கணவனால் கண்டு கொள்ளப்படாதவளாக, செவி கொடுக்கப்படாதவளாக இருந்த லேயாள் தேவனில் அன்புடன் பார்க்கப்பட்டாள், கேட்கப்பட்டாள். அவள் 6 மகன்களையும் ஒரு மகளையும் பெற்றெடுத்தாள். அவர்களில் ஒருவர் யூதா, இயேசுவின் முன்னோர். அவள் அவனுடைய பிறப்பின் போது இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று கூறினாள். லேயாள் கானானில் நீண்ட காலம் வாழ்ந்தாள். மேலும் யாக்கோபின் குடும்பத்துடன் கனத்துக்குரிய இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டாள். நாம் நிராகரிப்பை அனுபவிக்கும் போது லேயாளின் கதையால் ஆறுதல் காணலாம். நாம் இழந்ததை ஈடு செய்யும் தகப்பனின் அன்பில் இளைப்பாறலாம். நீங்கள் புறக்கணிக்கப்படுகையில் தேவனின் அன்பில் எவ்வாறு இளைப்பாற முடியும்? உங்கள் வலியை அவரிடம் எப்படி ஒப்படைக்கக்கூடும்? யோசித்துப் பாருங்கள். அன்பு தேவனே, நான் நிராகரிக்கப்பட்ட எல்லா இடங்களிலும் உமது அன்பு என்னை குணமாக்கியதற்காக உமக்கு நன்றி.